உங்களுக்கு மடத்துக்குளத்துலேருந்துங்க ஒரு 7.5 கிலோமீட்டரில் ஒரு 4 ஏக்கரா 80 சென்ட் உள்ள வயல் பூமி பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த 4.80இல் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 50 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வயல் போட்டிருக்கிறாங்க. மீதி பார்த்தீங்கன்னா கரும்பு காடுங்க. வயல் பார்த்தீங்கன்னா அறுவடை முடிஞ்சுதுங்க. அறுக்க ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. மீதி பார்த்தீங்கன்னா கரும்பு காடுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு கூட்டு கிணறு வந்துருங்க. கூட்டு கிணறு பார்த்தீங்கன்னா வாரத்தில் 4 நாள் கூட்டுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாயுங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாதம் வந்து பாசன வசதி இருக்குதுங்க. இந்த மரமுக்கு பார்த்தீங்கன்னா அதான் வந்து கூட்டு கிணறுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 HP free service வந்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆழச்சாலை ஒன்று இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா உள்ளே வரக்கான பாதைங்க. 25 அடி அகலம் உள்ள மண் தடங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இந்த மரம் இருக்கிறத கூட்டு கிணறுங்க. ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா தனி கிணறுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா 5 HP free service வந்துடுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கரா வந்து 50 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க.